திருவள்ளூர் தனி தொகுதியை மீண்டும் கைப்பற்றியது காங்கிரஸ். 5,72,155 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதால் காங்கிரஸ் தொண்டர்கள் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாட்டம். தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற தொகுதிகளில் முதல் தொகுதியாக இருப்பது திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியாகும். இதில் திமுக, அதிமுக போன்ற முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்களின்றி கூட்டணி கட்சியினர் மற்றும் புதுமுக வேட்பாளர்கள் உட்பட 14 பேர் போட்டியிட்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, மாதவரம், பூந்தமல்லி, ஆவடி, திருவள்ளூர் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியாகும். இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக முன்னாள் IAS அதிகாரியான சசிகாந்த் செந்தில், அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளராக முன்னாள் எம்எல்ஏவான கு. நல்லதம்பி, பாஜக சார்பில் பொன்வி பாலகணபதி, நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜெகதீஷ் சந்தர், பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் டி. தமிழ்மதி உட்பட 14 பேர் போட்டியிட்டனர். இதனையடுத்து இன்று வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. 34 சுற்றுகள் எண்ணி முடிக்கப்பட்ட நிலையில் திமுக கூட்டணி காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட சசிகாந்த் செந்தில் 7,96,956 வாக்குகளும், தேமுதிக வேட்பாளர் நல்லதம்பி 2,23,904, பாஜக வேட்பாளர் பொன்வி பாலகணபதி 2,24,801 வாக்குகளும் பெற்றனர். இதனையடுத்து காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் 5,72,155 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றதாக தேர்தல் நடத்தும் அலுவலர் த. பிரபுசங்கர் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற சசிகாந்த் செந்திலுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். இதனையடுத்து வெற்றி வேட்பாளர் சசிகாந்த் செந்திலுக்கு காங்கிரஸ் தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்று பேண்ட் வாத்தியங்கள் முழங்க ஆடல் பாடலுடன் பட்டாசு வெடிக்கும் இனிப்புகள் வழங்கியும் வெற்றிகளை கொண்டாடினர்.
566 வாக்குகள் வித்தியாசத்தில் திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அனைத்து வேட்பாளர்களுக்கும்.
சார் சார் இங்க sir. Sir MP sir. Sir MP sir. Sir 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 கொடுக்குற மாதிரி கொடுக்குற சர்டிஃபிகேட் சார். சார் இல்லை தரலாம் கொஞ்சம் தரலாம். லட்டு கீழே இருக்குண்ணா. தூக்கு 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 தூக்கு.
ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, சோனியா, சோனியா காந்தி, செல்வ பெருந்தகை, செல்வ பெருந்தகை, சோனியா செந்தில். ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, சோனியா, சோனியா காந்தி.
சரி, ரைட்டு, வெளியே வெளியே.